iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய திருநாவுக்கரசு ஐயா இருக்காரு. இந்த வாத செந்தூரம் 84 வகையான பக்கவாதத்துக்கும் ஒரு அற்புதமான தீர்வு தரக்கூடியது. பேரலை சம்பந்தமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தீர்வு தந்து அதை முன்னேற்றம் தந்து படிப்படியாக குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்தினார். இதில் என்னென்ன மருந்துகள் இருக்குது, இது எப்படிலாம் செய்கிறாரு, இந்த ஓலைச்சுவடிலேருந்து எப்படி எடுத்தான்ற எல்லா தகவலும் வீடியோக்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஐயா என் கையில் பார்த்தீங்கன்னாக்கா செந்தூரம் கொடுத்துருக்கீங்க, அது நல்லா கனமாகவே இருக்கு ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா பாசம் சரிங்க ஐயா.
பாசான பாசான. ம்
ஐயா இந்த ஓலைச்சுவடியிலேருந்து நிறைய ஓலைச்சுவடியிலேருந்து படித்து இந்த செந்தூரத்தை வந்து நிறைய ஒரு சில மூலிகைகளை போட்டு நல்லா அரைச்சி புடம் போட்டு நல்லா தரமாக செஞ்சுருக்கீங்க.
ம் ஆமாம்.
இப்போ 84 வகையான பக்கவாதம் இருக்கு ஐயா.
ம்
இந்த 84 வகையான பக்கவாதத்துக்கும் இது சரியாகுமா ஐயா?
ஆமாம், சரியாகும்.
இது எப்படி சாப்பிடணும் ஐயா?
இது வாத செந்தூரம் திருகடு சூரணத்தில் அரை துவரம் பருப்பு அளவு காலை மாலை சாப்பிட்ணும்.
ம் ம்
7 வேளை.
7 வேளை, அதாவது அரை தோரம் பருப்பளவு அப்படின்னு ஒரு இவ்வளோ.
7 வேளை துவரம் பருப்பு அளவு. ஆமாம், அவ்வளோதான்.
ஓகேங்க ஐயா.
ஒரு 3 அரிசி எடை, 3 அரிசி எடை திருகடு சூரணத்தில் தேனில் காலை மாலை சாப்பிட்ணும்.
ம்
சாப்பிடும்போது 7 வேளை சாப்பிட்ணும். 7 வேளை சாப்பிட்டு முடிச்சு 4 நாள் பத்தியம். 4 நாள் பத்தியம்.
அதாவது 7 நாள் சாப்பிட்டு 4 நாள் பத்தியம்.
7 வேளை மருந்து, 3 நாள் மருந்து தான்.
ம்
3 நாளுங்கும்போது இப்போ திங்க செவ்வாய் புதன் வச்சுருக்கோம், வியாழக்கிழமை காலையில் மருந்து முடிஞ்சிடும்.
ம் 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 ம்
திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணோம்னா வியாழக்கிழமை காலையில் முடிஞ்சிடும். 4 நாள் பத்தியமாக இருக்கணும். 4 நாள் பத்தியமாக இருக்கணும். 5வது நாள் காலையில் பத்தியம் முடிக்கணும். பத்தியம் முடிச்சுட்டு ஒரு 2 நாள் மருந்து இல்லாமல் மறுபடியும் 48 நாள் மருந்து தொடர்ந்து வந்து தேனில் 48 நாள் மருந்து ஒரு ஆய செந்தூரம் சாப்பிட்டாச்சுன்னா மேலே குளிப்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் காய்ச்சி தேய்ச்சி குளிச்சிட்டோம்னா பூர்ண குணமாகும், நல்லா குணமாகும்.
நல்லா குணமாகும் ஐயா. இப்போ இது எவ்வளோ பேருக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க ஐயா?
இது கணக்கே கிடையாது.
ஐயா இந்த பக்கவாதன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமையான விஷயம்.
ம்
தங்களுடைய வேலையை தானே செஞ்சுக்க முடியாது, அடுத்தவங்களுடைய உதவியை நாடிட்டு இருக்கணும்.
ஆமாம். ம்
தன்னால் எடுத்து சாப்பிட முடியாது, தன்னால் எடுத்து குடிக்க முடியாது, ட்ராவல் பண்ண முடியாது, ஒரு மாடிப்படிக்கு ஏற முடியாது, ஒரு மாடிப்படி இறங்க முடியாது, ஏன் ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது.
ம் ம் போக முடியாது.
இப்படி இருக்கிறவங்களுக்கு படுத்து படுக்கையாக கூட இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது மிக சிறப்பாக வேலை செய்யும் ஐயா.
இந்த மருந்து, இந்த நோய் வந்த பக்கவாதம் வந்த உடனே ஒரு ஆணுக்கு வந்து வலது பக்கமும் பெண்களுக்கு வந்து இடது பக்கமும், ஆண்களுக்கு வலது பக்கம் பக்கவாதம் வந்தால் அசாத்தியம்.
ம் ம்
10 நாளுக்குள்ளே வந்து சித்த வைத்தியம் முறையாக வந்து எடுத்துக்கிறணும்.
ம்
எங்கே எடுத்தாலும் சரி முறையான 10 நாளுக்குள்ளே எடுத்துக்கிறணும். எடுத்தாச்சுன்னா அந்த நோய் வந்து சீக்கிரம் குணமாயிரும். இந்த மருந்துனால எவ்வளவோ நோயாளி குணப்படுத்தியிருக்கேன்.
ம் ம்
இது வந்து சில பேருக்கு வந்து வாய் பேச்சு கூட இல்லாமல் ஆயிரும். இந்த மருந்துனால வாய் பேச்சு கூட இல்லாமல் ஆயிரும்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
இந்த மருந்து சாப்பிடும்போது 7 வேளை மருந்தில் வாய் பேச்சு வந்துடும். உடனடியாக வந்து இந்த மருந்து எடுத்துக்கிறணும்.
சூப்பருங்க ஐயா.
லேட் இல்லாமல் எடுத்துட்டாங்கன்னா சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து இந்த நோய் குணமாகும். அதோடு வந்து நோய் வந்ததாகவும் தெரியாது.
நேரிலே உங்களுடைய பக்கவாதத்தை ரிவர்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா இது ஐயா கிட்ட இருக்கிற இந்த செந்தூரம் பார்த்தீங்கன்னாக்கா மிக அற்புதமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் பக்கவாதமா கவலைப்பட வேண்டாங்க. ஏங்க நீங்கள் எடுக்கிற மாத்திரை மருந்துகள், ஊசிகள், டானிக்கு, இல்லை சுண்ணம், சூரணம், லேகியம், ஆயில் எல்லாத்தையும் எடுங்க, கடைபிடிச்சிட்டு வாங்க,
இதுக்கு மேல் பூச ஒரு தைலம் ஒன்று இருக்குது. அந்த தைலத்துக்கு பேர் குறுந்தொட்டி தைலம்னு பேர். இந்த தைலத்தை மேலே தேய்ச்சி வாரத்துக்கு ஒரு முறை தேய்ச்சி குளிக்கும்போது விரைவில் குணமாயிடும்.
குணமாயிடும். அனைத்து மருத்துவ முறையும் கடைபிடிங்க. அதே சமயத்தில் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவமாக கொடுக்குற ஆலோசனைகளும் இந்த மருந்துகள் எடுக்கும்பொழுது அது சீக்கிரமாக உங்களுடைய பேரலைஸ் பக்கவாதம் படிப்படியாக குணமாகி ரிவர்ஸ் ஆகி ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ஓலைச்சுவடி பிரிக்கிறார் பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது, பெரிய ஓலைச்சுவடியாக இருக்குது. இது கீழே கீழே உளுந்தாக ஒரு சில ஓலைச்சுவடி ரொம்ப மெல்லிதாக இருக்கும், உடஞ்சிரும் அப்படின்னு நானும் கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். இது மாதிரி ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்புகள் தான் எல்லாமே முழுக்க முழுக்க. இந்த மாதிரி நான் ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான மாமரம் தான் என் கையில் இருக்கிற வாத செந்தூரம். இது பாருங்க, எவ்வளோ அழகாக தமிழில் அழகாக எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அழகாக எழுதியிருக்காங்க. எவ்வளோ சிறு எழுத்தாக எழுதியிருக்காங்க பாருங்க. அந்த ஓலைச்சுவடிகள் இன்னும் பாதுகாப்பாக இருக்குது, இன்னும் அது உடையாமல் இருக்குது. இது மாதிரியான ஓலைச்சுவடிகள் எடுக்கப்பட்ட அனைத்து மாமருந்துகளும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வேலை செய்யும். சித்தர்கள் பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே வச்சுக்காம எல்லா மக்களும் பயனாக இருக்கும், அதாவது நலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஓலைச்சுவடிகளை எழுதி பாதுகாப்பாக வச்சுட்டு போயிருக்காங்க. இது மாதிரியான ஓலைச்சுவடிகள் எடுக்கப்பட்ட அற்புதமான மாமருந்துகள் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி எண்ணற்ற மாமருந்துகள் ஐயா வச்சிருக்காரு. அனைத்து பிரச்சனைக்கும் சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாரு. கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் ஐயாவோட ஆலோசனைப்படி இந்த மாதிரியான மருந்துகளை எடுத்துட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.